வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். வடசென்னை பாராளுமன்ற தொகுதி மோடி பாசறை சார்பாக திருவொற்றியூர் சன்னதி தெருவில் அடல் பிகாரி வாஜ்பாயின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் கேலண்டர் வழங்கினர். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 100வது பிறந்த நாள் விழாவை கொண்டாடும் விதமாக இன்று 01.01.2025 காலை வடசென்னை பாராளுமன்ற தொகுதி மோடி பாசறை சார்பாக கே. கணேசன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் சன்னதி தெருவில் பொதுமக்களுக்கும் மற்றும் பக்தர்களுக்கும் சர்க்கரை பொங்கல் மற்றும் பாரத பிரதமர் மோடி படம் அச்சிடப்பட்ட தினசரி காலண்டர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் SKD Ravi, D Purushothaman, Mandal தலைவர் சி வரதன், பூ பாலகிருஷ்ணன், பத்மநாபன், அரசவழி, திருப்பதி நேரு, கே. ரஜினி ரவி, சிங்கமுத்து முருகன், பரமேஸ்வரன் குருசாமி, பரமசிவம், பிரகாஷ் ராவ், பி. கண்ணன், அன்பரசு, வழக்கறிஞர் ஹேமலதா கணேசன், ஆர். பாலசுப்ரமணியன், 9வது வட்ட டில்லி பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
இன்றைய தினம் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய 100வது பிறந்த நாள் கடந்த மாதம் 25ஆம் தேதி அன்று நடைபெற்றது. இந்த ஆண்டு முழுவதும் தேசிய தலைமை, மாநில தலைமை அவருடைய நிகழ்ச்சியை எல்லா நாட்களிலும் வரக்கூடிய காலங்களிலே நல்லாட்சி நாயகன், உலகம் போற்றும் உத்தம தலைவன், வாழும் மகாத்மா என்று எல்லாராலும் போற்றப்பட்ட வாஜ்பாய் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் திருவொற்றியூர் மண்டல் மரியாதைக்குரிய புருஷோத்தமன், முன்னாள் தலைவர் SKT Ravi அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர் ரஜினி ரவி அவர்கள் மற்றும் ஏமலதா அவர்கள், வழக்கறிஞர் அரச ஒளி ஐயா வள்ளலார் சபை அன்பரசு ஐயா மற்றும் நமது குருசாமி பரமேஸ்வரன் குருசாமி அவர்கள் இங்கேருந்து நடைபாதையாகவே செல்லக்கூடியவர் சபரிமலைக்கு, அவரும் அந்த குருசாமியுடைய ஆசியுடைய இன்றைய தினம் பாரத பிரதமர் இன்றைய தினம் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், உலகம் போற்றும் தலைவர் மோடி அவர்களுடைய காலண்டர், அதாவப்பட்டது நாள் நேட்டி, அதை இன்றைய தினம் சுமார் ஒரு 5000 காலண்டர்களை போட்டு சென்னை மாநகரம் வரை மோடி பாசறை என்ற சார்பிலே மதுரை தங்கராஜ் என்பவர் அவர்கள் பாரத பிரதமர் மோடி அவரும் அமித்ஷா அவர்களையும் அதை வைத்து அவர் மோடி பாசறை என்று ஒன்று நடத்தி கொண்டு வருகிறார். அதே போன்று பிரகாஷ் ராவ் அவர்கள், மரியாதைக்குரிய பத்மநாபன் அவர்களுக்கும் மற்றும் பூபாலன் அவர்களும் இந்த பிரகாஷ் ராவ் அவர்களெல்லாம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். இன்றைய தினம் சர்க்கரை பொங்கல் மற்றும் காலண்டர்கள் எல்லாம் பக்த கோடிகளுக்கும் மற்றும் அரசியல் சமூக ஆர்வலர்கள் எல்லோருக்கும் பொதுவாக வழங்கப்பட்ட இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் இந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை மோடி பாசரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
பாரத பிரதமர் திரு மோடி அவர்களின் பாசறை பேரில் சார்பாகவும் முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய 100வது ஆண்டு பிறந்த நாள் விழாவது வருகின்ற 25ஆம் தேதி, கடந்த மாதம் 25ஆம் தேதி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று நம் பாரத பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் கிழக்கு மண்டலில் அனைத்து மக்களுக்கும் சர்க்கரை பொங்கல் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மற்றும் மோடி பாசறையின் சார்பாகவும் மோடி கேலண்டர், அதாவது நாள்காட்டி, அதுவும் மக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஐயா திரு கணேசன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் அறிந்தது கூட நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பார்த்தீங்கன்னா வாராது வந்த மாமணி போல் வந்த ஒரு மனிதர். இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க, இது எல்லாமே வாஜ்பாய் காலத்தில் போடப்பட்டது தான். அவர் இல்லைன்னா இன்றைக்கி நம்ம இந்த இப்படி ஒரு நெடுஞ்சாலைகளே கிடையாது. நம்ம திண்டிவனம் டிஜி வெங்கட்ராமன் அவர்கள் தரைவழி போக்குவரத்து அமைச்சராக இருந்த பொழுது அவர் என்ன உங்கள் ஊரில் சாலைகள்லாம் இப்படி இருக்குது, அதை சீரமைங்க, அதுக்கு உண்டான நான் ஃபண்டை அலாட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டில் பயணிக்கின்ற நெடுஞ்சாலைகள் எல்லாம் வாஜ்பாய் காலத்தில் போடப்பட்டது தான். இன்றைக்கு ஆந்திராவுக்கு போகிறதுனாலும் சரி, பாம்பேக்கு போகிறதுனாலும் சரி, கல்கத்தாவுக்கு போகிற ஒரு சுகமான பயணத்தை நம்முடைய லாரி ஓட்டுநர்களும் மற்றவங்களும் பயணிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அடல் செல்போன், கேஸ், இன்னும் பல்வேறு நல, அதாவது மக்கள் நலம் சார்ந்து, அடித்தட்டு மக்கள் நலம் சார்ந்து சிந்தித்த ஒரு மனிதர் தான் வாஜ்பாய் அவர்கள். பொக்ரானில் அந்த அணுகுண்டு சோதனையை நடத்தி உலக நாடுகளையே மிரட்டினவர். அதுக்கு மேலே எதுவுமே யாருமே செய்ய முடியாது.